இந்த தீர்ப்பளிக்கும் தீய செயலிலிருந்து எனக்கு விடுதலை தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார், பரிகார சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் பாவி உனக்காய். பரிகார சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் பாவி உனக்காய்.
இரண்டாம் நிலை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தோளின் மீது நம் பாவச் சிலுவையை சுமத்துகிறார்கள். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அது அஜஸ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சிலுவை என்பது அவமானத்தை குறிக்கிறது. இயேசுவின் மீது சுமத்தப்பட்டது சிலுவை அல்ல, நம் பாவத்தினால் ஏற்பட்ட அவமானம். இரக்கமுள்ள இறைவா, நான் பாவம் செய்யும் பொழுது அவமானத்தையே நான் உமக்கு பரிசளிக்கிறேன். உம்மை ஆராதிப்பதை விட்டுவிட்டு உம்மை அவமானப்படுத்துவதையே என்னுடைய அன்றாட செயலாக மாற்றியிருக்கிறேன். இனிமேலாவது தெளிவான அறிவோடு பாவத்திலிருந்து விடுபடவும் அதற்கான முயற்சியை நான் நேர்மையாக மேற்கொள்ளவும் அருள் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். பார சிலுவையோ என் பாவ சிலுவையோ, நீர் சுமந்தது என் பாவ சிலுவையோ, உன்னுள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினா. உன்னுள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினா.
மூன்றாம் நிலை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் முறை கீழே விழுகிறார். திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அதே அச்சிஷ்டபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசு விழுந்தார் என்பதை விட இயேசுவை விழத்தாட்டினார்கள் என்பதுதான் சரியாக இருக்கும். நம்முடைய பா பாவத்தின் சுமை, நம்முடைய தீய செயல்கள் இயேசுவை இந்த உலகத்தில் விழத்தாட்டியது. இரக்கமுள்ள இறைவா, நான் எப்பொழுதெல்லாம் தெரிந்தே பாவ செயல்களில் ஈடுபடுகிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் தெரிந்தே உம்மை கீழே விழும்படி செய்கிறேன். இந்த உலகத்தில் மற்றவர்கள் முன்பாகவும் என்னை சுற்றி இருப்பவர்கள் முன்பாக ஆண்டவரே நான் உம்மை கீழே போடுகிறேன் என்பதை எனக்கு அறிவுறுத்தும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன். கண்ணீரே சிந்திய மனிதருக்கு அருள் தந்திட்ட திருமகனை, கண்ணீரே சிந்திய மனிதருக்கு அருள் தந்திட்ட திருமகனை, மன்னவர்க்காக தன்னுயிரை இன்று மாய்த்திட கண்டதினா.
வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே.
நான்காம் நிலை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவை பாதையிலே சந்தித்து அன்னை மரியாள் ஆறுதல் கூறுகிறார். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அதே அதிர்ஷ்டபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தன் மகனை அறிந்த தாயாக இருந்தாள். தன்னுடைய அழைப்பின் மேன்மையை அன்னை மரியாள் உணர்ந்திருந்தார். தன் மகனை இவ்வுலகிற்கு கையளிக்க வேண்டும் என்கிற கட்டளையை பெற்றவளாயிருந்தார். சாவுக்கே கையளிக்கும்படியும் இந்த உலகத்தில் எந்த தாயும் பெற முடியாத வேதனையை தாங்கிக் கொள்ள தயாராய் இருந்தார். இரக்கமுள்ள இறைவா, உம்மை அறிந்து கொள்வதும் உமக்காக வாழ்வதும் உமக்காக வேதனைகளை சுமப்பதும் உம்முடைய திருவுளத்திற்காக மரிப்பதும் தான் கிறிஸ்தவ வாழ்வு என்பதை அன்னை மரியாளிடம் நாங்கள் கற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன். உம்மை மறுதலித்தே பின் வாங்கி போனே, உம்மை தேடாது வாழ்ந்து வந்தே, உம்மை தேடாது வாழ்ந்து வந்தே, என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும் இயேசுவே. இயேசுவே என் தெய்வமே, என்மேல் மனம் இறங்கும்.
ஐந்தாம் நிலை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு உதவி செய்யுமாறு சீமோன் கட்டாயப்படுத்தப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அது அஜஸ்டபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் சிலுவை பாதையில் இயேசுவின் சிலுவையை சுமப்பதற்கு சீமோனுக்கு வாய்ப்பு கிடைத்தது. கட்டாயத்தினால் அவன் செய்திருந்தாலும் ஆண்டவருடைய திருச்சிலுவையினால் பாவம் கழுவ பெற்றான். இரக்கமுள்ள இறைவா, உம்முடைய சிலுவையை நாங்கள் அன்றாடம் சுமக்கும்படி எங்களுக்கு தேவையான இறை வார்த்தையின் அறிவை, ஆற்றலை நிறைவாக தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன், காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன், தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே, தூய திருரத்தமே துடிக்கும் தாய் உள்ளமே.
ஆறாம் நிலை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தக் கரை படிந்திருந்த முகத்தை வெரோனிகா என்கிற சிறுமி ஓடிப்போய் துடைக்கிறாள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அது அஜிஷ்டபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவுக்காய் ஓடினாள். இயேசுவின் திருமுகத்தை தேடி ஓடினாள். இயேசுவின் திருமுகத்தோடு தன் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டுமென்று ஓடினாள்.
இரக்கமுள்ள இறைவா, உம் திருமுகத்தை காண்பதுதானே எங்கள் வாழ்க்கையின் லட்சியம். ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய திருமுகத்தை காண்பதற்கு தேவையான ஞானத்தை நாங்கள் வெரோனிக்காவிடமிருந்து கற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். ஒரு விசை இறங்கும் ஏசையாவும் கருணை காட்டும் ஏசையா. ஒரு விசை இறங்கும் ஏசையாவும் கருணை காட்டும் ஏசையா. அருள்மலை ஊற்றி என் இருதனை மாற்றும் ஒரு விசை இறங்கும் ஏசையா. ஒரு விசை இறங்கும் ஏசையா.
ஏழாம் நிலை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அது அஜஸ்டபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவை இரண்டாம் முறை கீழே தள்ளியது எது? கூட இருந்த நண்பர்கள், சீடர்கள், அப்போஸ்தலர்கள் என்று சொல்லிக்கொண்டு அவரை காட்டி கொடுத்தனர். அவரை தெரியவே தெரியாது என்றார்கள். இரக்கமுள்ள இறைவா, உம்மோடு இருக்கிற நாங்களே எங்களுடைய துரோகச் செயல்களால் உம்மை விழத்தாட்டுகிறோம். ஆண்டவரே, இறுதியில் நாங்கள்தான் வீழ்ந்து போகிறோம் என்கிற அறிவை எங்களுக்கு தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமேன். எனது சாயலாய் உனை படைத்தே, எனது அன்பை விட்டு தூர போனாய், உன்னை மீட்கவே உலகில் வந்தேன். என்னை சிலுவையில் ஏன் அறைந்தாய்? என்னை சிலுவையில் ஏன் அறைந்தாய்?
எட்டாம் நிலை. அழுது கொண்டிருந்த எருசலேம் பெண்களுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆறுதலும் எச்சரிக்கையும் கூறுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அது அதிர்ஷ்டபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அழுவதும் புலம்புவதும் எளிமையானது. அழுவதால் புலம்புவதால் எதையும் சாதிக்க முடியாது. இயேசுவின் துணை கொண்டு போராடி வெற்றி பெறுவதுதான் மனிதருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு. இரக்கமுள்ள இறைவா, என் அழைப்பு எது என்று நான் தெளிவாக புரிந்து கொண்டு அந்த அழைப்பை வெளிப்படுத்தும் விதமாக என் வாழ்க்கையை நான் அமைத்து கொள்ள உம் துணை கொண்டு போராடி வெற்றி பெற அருள் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன். பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை. என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. தடுமாறும் கால்களை கண்டேன், கண்கள் குளமாகி போனதையா. உம் தடுமாறும் கால்களை கண்டே, கண்கள் குளமாகி போனதையா.
ஒன்பதாம் நிலை, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அதை அதிர்ஷ்டபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சீடர்கள் இயேசுவை விட்டுவிட்டு ஓடி போனார்கள். சீடர்கள் இயேசுவுக்காய் நிற்கவில்லை. சீடர்கள் இயேசுவின் போதனையை கைவிட்டார்கள். இரக்கமுள்ள இறைவா, இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் நாங்கள் எந்த அளவிற்கு எங்கள் போதனையில் உறுதியாகவும் நற்செய்தியின் விழுமியங்களில் உறுதியாகவும் இயேசுவுக்காய் வாழ்வதில் உறுதியாகவும் இருக்கிறோம் என்கிற தெளிவை எங்களுக்கு தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். வாழ்க்கையில் எதுவும் நிலையில்லை என்று அறிந்து கொண்டேன் நான். வாழ்க்கையில் எதுவும் நிலையில்லை என்று அறிந்து கொண்டேன் நான். சேர்த்த பணமும் சொந்தமும் பந்தமும் எதுவும் நிரந்தரமல்ல. சேர்த்த பணமும் சொந்தமும் பந்தமும் எதுவும் நிரந்தரமல்ல. எதுவும் நிரந்தரமல்ல.
பத்தாம் நிலை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆடைகளை களைந்து அவரை நிர்வாணமாக்குகிறார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அதே அதிர்ஷ்டபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
மனிதர்கள் எவ்வளவு மூடத்தனமாய் இருக்கிறார்கள். கடவுளை நிர்வாணப்படுத்த முடியுமா?
எப்பொழுதெல்லாம் கடவுளுக்கு எதிராய் மனிதன் செயல்படுகிறானோ அப்பொழுது மனிதன்தான் நிர்வாணப்பட்டு நிற்கிறான். இரக்கமுள்ள இறைவா, அவர்கள் உம்மை அறிந்திராததால் அன்று அவர்கள்தான் நிர்வாணப்பட்டு நின்றார்கள். நாங்கள் உம்மை அறியாத ஒரு வாழ்க்கையை வாழாமல் உம்மை நோக்கிய ஒரு வாழ்க்கையை வாழ அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமேன். ஏளனம் செய்ததும் வீண் பழி சொன்னதும் எத்தனை எத்தனை மக்கள், உள்ளத்தின் காயங்கள் ஆழத்தில் எல்லாம் மன்னிக்கும் வரம் வேண்டும் இறைவா. இயேசுவே சிலுவையில் சொல்லி தந்த ஜெபத்தினை கற்று தாரும். இவர்கள் செய்வது தெரியவில்லை, இவர்களை மன்னியும். இவர்கள் செய்வது தெரியவில்லை, இவர்களை மன்னியும்.
பதினோராம் நிலை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைகிறார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
அதே அஜஸ்டபாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அவமானத்திற்கும் தண்டனைக்கும் அடுத்தவரை இழிவுபடுத்துவதற்கும் பயன்படுத்தப்பட்ட சிலுவை இயேசுவினால் புனிதமடைகிறது. அது அடுத்தவருக்கு மீட்பையும் குணமளிக்கும் வல்லமையையும் பெற்றுத் தருகிறதாய் மாறுகிறது. இரக்கமுள்ள இறைவா, நீர் சிலுவையை புனிதப்படுத்தினீர். அந்த சிலுவையால் எங்கள் பாவங்களை அழித்து ஒழித்தீர். அந்த சிலுவையால் எங்களை மீட்டுக் கொண்டீர். அந்த சிலுவையின் வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். என் பாவத்தால் உன்னை கொன்றேனே, பாவத்தால் உன்னை கொன்றேனே, இயேசுவே என்னை மன்னியும், இயேசுவே என்னை மன்னியும். ஆணி கொண்டவும் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றே.
பனிரெண்டாம் நிலை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காய் உயிர் மூச்சு கொடுக்கிறார். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம்.
பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் இறப்பு இந்த உலகத்திற்கு நிச்சயமாய் தேவைப்பட்டது. அவருடைய இறப்புதான் மனு குலத்திற்கு நுழைவு வாயிலாக அமைந்தது. அவருடைய இறப்புதான் மண்ணில் உள்ளவர்கள் விண்ணுலக வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற உறுதியை தந்தது. இரக்கமுள்ள இறைவா, இதோ உம்முடைய இறப்பு எங்களுக்கு உயிர்ப்பை பரிசாய் கொடுத்திருக்கிறது. உமது இறப்பையும் உயிர்ப்பையும் கொண்டாடுகிற ஈஸ்டர் மக்களாக நாங்கள் தொடர்ந்து வாழ அருள் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
அம்மை. அவள்தான் உன் அன்னையே, உமக்காய் ஜெபிப்பவளுமே, உன் ஆத்மா வாஞ்சையுமாய் இருப்பார் அவள் என்றுமே, ஒரு போதும் மறவாமலே புவி மீது காத்திடுவார். ஒரு போதும் மறவாமலே புவி மீது காத்திடுவார்.